எடுக்கிறீங்களா?
ம், எடுக்கிறேன். புத்து வளருது, எடுத்தாச்சா? இங்கிட்டு வந்துருங்க.
வாங்க, அப்படியே துணி வச்சுங்க ஒருத்தரவா. அப்படியே வாங்க மாட்டேங்க.
நான் கனெக்ட் பண்ணனா தான் போகும்.
ஓ, கனெக்ட் பண்ணால் தான் கொஞ்சம் வரும்.
கொல்லிமலையில் மாசி பெரியண்ணா கருப்புசாமி கோயிலில் கொடுவாயூர் வாக்கு சொன்னேன். என் சொந்த ஊர் முட்டாஞ்சிட்டி. நான் இப்போ தனியாக ஒரு இடம் ஆரம்பித்து கோயிலை கட்டி இந்த இடத்துல வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு 20 அடி தூரத்தில் அம்மா நான் என்னுடைய நாகமாதேவி சர்வத்தாயி இந்த இடத்துல குதிக்கொண்டு விளையாடுதுன்னு இந்த இடத்துல எனக்கு காட்சி கொடுத்தது. வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு இந்த இடத்துல வந்து அம்மாவுக்கு அம்மா நாகமாதேவி சர்பத்தாய்க்கு மஞ்சள் குங்குமத்தோட புடவையை சாத்திட்டு போனேன். சனிக்கிழமை காலையில் அபூர்வ காட்சி எந்திரிச்சு நிற்கிது. இது ஆணோ பொண்ணோ வந்து வழிபடுறவங்களுக்கு நான் வழியை கொடுக்குறேன். மனக்குறைய வரவங்களுக்கு மனக்குறையை தீர்த்து வச்சு நான் வாழ்க்கை பயணத்தை முன்னேற்றி தரேன், பயப்படாதடா நான் பக்கத்தில் இருக்கேன்னு எழுப்பி அம்மா காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அம்மா வந்து 10 பேர்த்துக்கு அள்ளி கொடுக்குற சம்பளுக்கு பழுது இல்லாமல் நான் ஜெயிச்சு தரேன்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா 10 பேர் தேடி வந்து அம்மா வழிபடுறவங்களுக்கு எதிர்காலத்தை காட்டுறேன், வாழ்க்கை துணையாக நான் கூட வந்து நிற்கிறேன்னு காட்சி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல அபூர்வமான ஒரு நிகழ்ச்சியாக அபூர்வமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கிங்க. அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் உங்களுடைய குறையை வந்து அம்மா கிட்ட சொன்னாவே மனக்குறையை தீர்த்து வைக்கிறேன், நீ பயப்படாதப்பான்னு அம்மா என்கிட்ட உத்தரவு சொல்லியிருக்கு. விடிஞ்சு விடியறதுக்குள்ளே இந்த காட்சி கொடுத்து உக்காதனால அபூர்வனால இப்போ 10 மக்கள் வந்து தேடி வந்து விளக்கு போட்டு கையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய குறையும் எந்த ஒரு குற்ற குறையாக இருந்தாலும் குறைய சொல்லி இது போனீங்கன்னா ஜெயிச்சு கொடுக்குறேன்னு அம்மா உறுதி வாக்கு கொடுத்துருக்கு. சொன்ன வாக்கு தவறாமல் ஜெயிச்சு தரேன்னு சொல்கிறாங்க.
கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கள் மன கஷ்டத்தோடு வந்திருக்கோம். எங்கள் மன கஷ்டத்தை இந்த ஆத்தா தீர்த்து வைக்குங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கோம்.
புத்து ஏதோ வளர்ந்துருக்குன்னு சொன்னார்.
ஆமாம் சாமி, புத்து இன்னைக்கு வளர்ந்துருக்குது.
அது என்னைக்கு வச்சாங்க?
என்னங்க சார்?
என்னைக்கு செஞ்சாங்க? அது வச்சாங்க?
அது என்னைக்கு வெள்ளிக்கிழமை வச்சாங்க.
ம்.
நாங்கள் வந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தோம், புத்து வளர்ந்துருக்குது.
உங்கள் பேர்?
என் பேர் தேவி.
வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோம். இந்த மாதிரி கேள்விப்பட்டு வந்து பார்த்தோம். சாமி கும்பிட்டு போனோம். அப்போ புத்து வந்து பழைய மாதிரி தான் இருந்தது. இப்போ ஒரே நாள் நைட்டில் வந்து புத்து ஒரு அடி எந்திரிச்சிருக்குது, வளர்ந்துருக்குன்னாங்க. நாங்கள் நம்பலை. இப்போ நேரில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இதோட அபூர்வம் ஆச்சரியம் என்னான்ட்டு. இந்த இடத்துல தெய்வம் இருக்குது. எங்கள் குறைய சொல்லியிருக்கிறோம். அதை பார்த்து இந்த அம்மா வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிட்டு போகிறோம்.
உங்கள் பேர்
என் பேர் பிரகாஷ்.
சொல்லுங்க. நான் இந்த
நாமக்கல்லேருந்து வந்திருக்கோங்க. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோம், எதுவும் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. சனிக்கிழமை அன்னைக்கு புத்து எழுந்திரிச்சிருந்தாங்க. அப்புறம் அன்னைக்கு வர முடியல. அப்புறம் இன்னைக்கு வந்து பார்த்தோங்க.
எவ்வளோ வளர்ந்துருக்குதுங்க?
ஒரு அடிக்கு மேலே வளர்ந்துருக்குன்னு இருக்காங்க.
சாமி எப்படி அபூர்வமாக செய்கிறாரா?
ஆமாங்க, வந்து நான் நினைக்கிறது நடத்தி கொடுக்குதுங்க,
சாமியோட அருள்வாக்கு படிக்குதில்ல?
பலிக்குதுங்க.
என்னென்ன மாதிரி நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க? என்ன மாதிரி நடந்துருக்குது?
வீட்டில் கஷ்டம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கோம், அதே மாதிரி இருக்குதுங்க.
ஆ.
வேலைக்கு நல்லபடியாக போகணும் எல்லாம் நினச்சிருக்கோம், அதே மாதிரி நடக்குதுங்க.
குடும்பத்தோடு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இதை நீங்கள் மற்றவங்களாம் போய் சொல்லுவீங்கள்ல?
ஆ, கண்டிப்பாக சொல்லுவோங்க.
உங்கள் பேர்?
மகேஸ்வரி, நாமக்கல்லேருந்து.
எங்கேருந்து வரீங்க? நாமக்கல். சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட்டு போனோம். வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டு போனோம், ஒன்றும் இல்லை. மக்கியா நாள் சனிக்கிழமை காலையில் வந்து பார்த்தோம், புத்து ஒரு அடி தூரம் எழுந்திரிச்சிருந்தது.
சரிங்க.
இப்போ அபூர்வமாக நடந்துகிட்ருக்கு.
என்ன மாதிரி அபூர்வம்னா?
அதான் புத்து எழுந்திரிச்சிருக்கு, நாகமாக வந்து விளாடுது. கருப்பு சாமி துணை இருக்குது பக்கத்தில்.
புத்து எவ்வளோ தூரம் எந்திரிச்சிருக்குதுங்க?
ஒரு அடி தூரம் எழுந்திரிச்சிருக்குங்க.
இது கோயிலுக்கு புத்துக்கு எவ்வளோ தூரங்க டிஸ்டன்ஸு?
10 அடி தூரம் இருக்குங்கம்மா.
இது வந்து இருக்குது நல்லது தான் நினைக்கிறீங்க?
நல்லதுதாங்க, நல்லதுதான், நல்லா வளர்ந்துருக்கு.
ஆ.
வரவங்களுக்கும் நல்லா வழி விடணும்னு வேண்டிக்கிட்டு.
சாமியார் இப்போ ஐயா செய்ய புண்ணியம் தான் இல்லைங்களா?
ஆமாங்க, புண்ணியந்தாங்க. இதுக்கு முன்னாடி புண்ணியம் அந்த மாதிரி எதுவும் இல்லை, புதுசாக வரல இல்லை.
எங்கேருந்தெல்லாம்? சரி.
இப்போ வளர்ந்துருக்குது இல்லைங்க, அப்போ புண்ணியம் தானேங்க, ஐயா செய்கிற பாக்கியம் தான்.
என்னென்ன மாதிரி தோஷங்கள் நீங்குது வந்து செஞ்சா?
தாரதோஷம், நாகதோஷம் சர்ப்பதோஷம் எல்லாமே நீங்கி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி எல்லாம் வழி வெட்டு.
ஆ. என்னென்ன மாதிரி கிடைச்சிருக்குது, பலன் கிடைச்சிருக்குது?
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கிடச்சி பலன் கிடச்சிருக்கு.
ம் ம்
குழந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. இன்னும் ஓட முடியாத இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல வழி கொடுக்குதுங்க.
ஐயோடைய வாக்கு எல்லாத்துக்கும் பலிக்குதா?
பலிக்குதுங்க, பலிக்குது.
எல்லா நாளும் வர்றாங்களா?
எல்லா நாளும் வந்துக்கிட்டு தாங்க இருக்காங்க.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் முட்டாஞ்சட்டிலேருந்தே வந்துட்டுருக்கோங்க.
சரி சரி. உங்கள் பேர்?
தீபாங்க.